Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? இந்தியா சீரிஸ் ஜெயிச்சிட்டாங்க, ஜாலி தான். And it is not about India winning the series இந்த மேட்ச் நேற்று. It's more about Rohit Sharma. 119 off 90 balls, 12 4 7 6, vintage Rohit Sharma. கொஞ்ச நாளாகவே அவர் ஸ்கோர் பண்ணல, not scoring for a while, specially in test matches. அவர் 100 அடிச்சதுக்கப்புறம் அவர் செலிப்ரேஷன் பண்ணல. அதுலேருந்தே தெரியுது எந்த அளவுக்கு அவர் டிஸ்டர்ப்டாக இருந்தாருன்னு. ஈவன் அவர் கேப்டன்சி பண்ணும்போது அவ்வளோ டென்ஸ்டாக இருந்ததெல்லாம் காரணம். அண்ட் பீப்புள் மைண்ட் செட்டு உள்ளே வந்து அவர் ஒரு மொக்க, அவருக்கு இனிமேல் விளையாடவே கூடாது, அவரை ரிட்டையர் ஆகிடணும், அப்படி இப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அண்ட் ஈவன் கவாஸ்கரே சொன்னார் அதெல்லாம். ஸோ மற்றவங்க சொல்கிறது இருக்கட்டும், சோஷியல் மீடியாவில் வியூஸுக்காக என்ன வேணால் சொல்லுவாங்க, போவாங்க. மாதிரி சீனியர் கிரிக்கெட்டர்லாம் அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறது it's not. கொஞ்சமான ஸ்டாட்ஸை செக் பண்ணணும். ஏன்னா இந்த காலத்தில் சோஷியல் மீடியா வந்து கிரிட்டிசைசம் வந்து பண்ணுறாங்க இல்லையா, ப்ரொபகண்டா. அது வந்து டெஸ்ட் மேட்ச்சில் ஃபெயில் ஆனார், கரெக்ட் தான் ஆஸ்திரேலியாவில். பீப்புள் மைண்டுக்குள்ளே நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ரோஹித் யூஸ்லெஸ், ஸ்ட்ரகிள்டு, ரன்னே பண்ண மாட்டார், இன்னுமே பண்ண முடியாது. இப்போ மனசை எல்லா மனசையும் போட்டு குழப்பி எல்லாரோட மைண்ட்லேயும் இம்ப்ரெஷன் என்ன கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா, Rohit Sharma அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் அவர் ஒன்றும் கிடையாதுன்னு. வெரி சில பேர் தான் அவர் பேக் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் நானும் ஒன்று. Form is temporary, class is பர்மனெண்ட்டுன்னு. அதுக்கப்புறம் தான் ஸ்டாட்ஸை கொஞ்சம் செக் பண்ண வருது. இப்போ கொஞ்சம் சில ஸ்டாட்ஸ் சொல்கிறேன் பாருங்களேன். எந்த அளவுக்கு இந்த சோஷியல் மீடியாவோட பொய்யான ப்ரொபகண்டா மனுஷங்களோட மனசை மாற்றுது, மனுஷனோட மனசை கெடுக்குதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த ஸ்டாட்ஸ் வந்து 2023லேருந்து சொல்கிறேன், 2023, 2024. இதில் வந்து Asia Cup 50 over included, one day World Cup included. Final நம்ம விளாண்டாலே 10 மேட்ச் லைனாக ஜெயிச்சோம். அதை எல்லாத்தையும் சேர்த்து அவர் இப்போ ஸ்கோர் கடகடன்னு சொல்கிறேன் இது வரைக்கும் பண்ணதை. அண்ட் மனசை போட்டு குழப்பி விட்டாங்க எல்லாரையும் இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொபகண்டா பண்ணுறது. ரைட், ஸ்கோரை சொல்ல ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். 35, 64, 58, 47, 47, 61, 44, 87, 46, 48, 86, 131, duck, 81, duck, 53, 56, 74 and நேற்று 139. இதுதான் இவரோட ஒன் டே ஸ்கோர். இந்த மாதிரி ஸ்கோர் யார்ட்டாவது இருக்கா சொல்லுங்க பார்ப்போம். அந்த காலத்தில் யூனிட் செஸ்ட்டில் கூட இப்படிலாம் கிடையாது, ஏபிடி வில்லியர்ஸும் கிடையாது, கோலிட்ட இந்த மாதிரி லைனாக அடிச்சது கிடையாது. ஆனால் நம்ம மனசை போட்டு என்னத்தை குழப்பி வச்சுருக்காங்க, Rohit Sharma வேஸ்ட்டு, அவர் விளையாடவே கூடாது இனிமேல் அப்படி இப்படின்னு. 2020 போன வருஷம் number second batsman, Indian batsman to score more runs for India in one day. First யாருங்க? கில்லு தான், கோலி கூட இல்லை, கில்லு நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு இந்தியாவுக்கு ஒன் டேல. அடுத்தது Rohit Sharma. இன்டர்நேஷனல் சரியான நேரத்தில் ஃபார்முக்கு வந்துட்டார். அண்ட் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வரப்போகுது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். You know that. அந்த கப்பு மட்டும் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், ஹிஸ்ட்ரி தோனி அளவுக்கு ஹிஸ்ட்ரி வந்துடும் கேப்டன்சிலின்னு சொல்கிறேன் நான். அண்ட் நேற்று விளையாடும் போது கூட 300 சேஸ் பண்ணும்போது யாராவது ஒருத்தர் 100 அடிச்சே ஆகணும். And who better than Rohit Sharma? ஏன்னா he needed run கரெக்டான நேரத்தில், பிளேட் வித் ஸ்ட்ரெயிட் பேட், அதான் ரொம்ப முக்கியம். ஸ்க்ரீஸை விட்டு வெளில வருது, கிராஸ் பேட்டட் விளையாடல, கவர் ட்ரைவ் பண்ணுறது, இன்சைட் எட்ஜ் ஆகி தேர்ட் வெளில போகிறது அப்படிலாம் இல்லை. பட் ஒன்ஸ் அவர் செட் ஆனதுக்கப்புறம் ஆல் ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸ், எல்லா ஷாட்ஸுமே கொண்டு வந்துட்டார். கட் அவுட்டு, புல்லு, ஹுக்கு, ட்ரைவ் பண்ணுறது, lofted shot, square cut, nudging, எல்லா டெக்ஸ்ட் புக் ஸ்டைல், டெக்ஸ்ட் புக்கில் என்னென்ன இருக்கோ அத்தனை ஷாட்ஸும் நேற்று விளையாண்டார். பார்க்கறதுக்கு அவ்வளோ கண்ணு குளிர்ச்சியாக இருந்தது.
Very happy for Rohit Sharma and his fans. அதான் நான் எப்பவுமே சொல்கிறேன், இந்த அத்தனை பேர் கிரிட்டிசைஸ் பண்ணவங்க இந்த ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு தான் இந்த அளவுக்கு பேசியிருக்க மாட்டாங்க. அவர் வேஸ்ட்டு அப்படி இப்படி இப்படின்ட்டு. He still the you know the best ஓப்பனிங்கில். விராட் கோலி கூட இப்போ பயங்கரமாக ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. ஆனால் எல்லாருமே rohitsharma பக்கம் தான் திரும்பினது, இவர் வேஸ்ட்டு, இவர் வேஸ்ட்டு, இவர் வேஸ்ட்டுன்னு. So this what I'm saying. இனிமேலான ஸ்டாட்ஸை செக் பண்ணிவிட்டு பப்ளிக்கில் யார் என்ன சொல்கிறாங்க, யார் பற்றி பார்க்குறது பெட்டர் என்ன கேட்டிங்கன்னா. டெஸ்ட் மேட்ச் எஸ், அதுக்கப்புறம் வரும். அடுத்த 5 டெஸ்ட் மேட்ச் இனிமேல் இங்கே ஜூனில் தான் இருக்குது இங்கிலாந்துக்கிட்ட. ஒன் டேல இமீடியட்டாக என்ன இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வரப்போகுது. பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் விளையாடணும் குரூப்பு, அப்புறம் செமிஃபைனல், அப்புறம் final. All the best Rohit Sharma சொல்லிட்டு நேற்று மேட்சை பற்றி இனிமேல் தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இங்கிலாந்து 304 ஆல் அவுட் ஆகிட்டாங்க. பேட்டிங் ஃபர்ஸ்ட் இவ்வளோக்கும். பவர் பிளேயில் இங்கிலாந்தும் 75, நம்மளும் 77, நோ லாஸ் ரெண்டு பேருமே. இந்தியா ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. 5 over to spare, 308 for Singh, put the bowlers on back foot. அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க பட்லரை இவர் ஸ்கோர் பண்ணுவார் அப்படின்ட்டு. ஸோ இவருக்கு பிளான் பண்ணியே வரல பேருக்கு. என்ன பிளான் பண்ணாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தூக்கி தூக்கி பாலை வெளில அடிக்கிறாரு 6 6. இங்கிலாந்துக்கு வந்து டாப் 6 ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாருமே had a good start, but except Duckett 65, Buttler 69 தவிர பாக்கி எல்லாருமே கன்வெர்ட் பண்ண முடியல. பட் ஜடேஜாவோட brilliant bowling performance, left arm spin, Champions Trophy வர வந்து 3 for 35ங்க. சூப்பர். சிஎஸ்கே ஃபேன் கலர் தூக்கி விட்டுங்க, ஜாலி தான். இவர் நல்ல ஃபார்ம் கொண்டார். அதுக்கேற்ற மாதிரி ஷமி, ஹர்ஷித், ஹார்திக் பாண்டியா, வருண் சக்கரவர்த்தி ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் எடுத்தாங்க. 6 பவுலர் தியரி யூஸ் பண்ணாங்க. அக்சர் பட்டேலுக்கு விக்கெட்டே கிடைக்கல. என்ன கேட்டிங்கன்னா அக்சர் பட்டேல் வேற பேட்டிங்கில் மேலே அமுச்சு விட்டாங்க, நம்பர் 5 நினைக்கிறேன். ஏன் அவர் வந்து கம்மிங் அட் நம்பர் 5 எனக்கு இன்னும் புரியல. அஹெட் ஆஃப் கேஎல் ராகுல், ஹார்திக் பாண்டியா, ஜடேஜாக்கு மேலே வராரு. Is he playing as a batsman? இல்லை அவரோட பிரைமரி ஜாப் என்ன? அவர் பிரைமரி ஜாப் போலிங் தானே. 6 ஓவர் தான் போட்டார், விக்கெட் கிடைக்கல. நெவர்தலெஸ் ஜெயிக்கும் போது இந்த இதெல்லாம் தெரியாது யாரு கண்ணுக்கும், தோக்கும் போது தான் அதெல்லாம் வரும். அவர் மெயின் ஜாப் போலிங், அதை வந்து கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இர்ஃபான் பட்டானை சொல்ல அவர் கேரியரை கெடுத்து விட்டார் கிரேக் சேப்பல். ஒரு காலத்தில் நீ பெரிய பேட்ஸ்மேனு, பிரையன் லாரா மாதிரி போலிங்கை கம்மி பண்ணுன்னு பேட்டிங். இதே இர்ஃபான் பத்தான் ஹேட்ரிக் எடுத்தார் பாகிஸ்தானில் போய் டெஸ்ட் மேட்ச்சில். 0 3 பேர் லைனாக டெஸ்ட் மேட்ச்சில் பாருங்கள். அவரை சுத்தமாக கேரியர் வீணாக பண்ணதுக்கு காரணம் தான் அவர் மைண்ட் உள்ளே போய் அண்ணியன் நம்பி மாதிரி நீ பேட்ஸ்மேன் நம்ப வைக்கிறது. எனிவே, ஆனால் அக்சரும் நல்ல அவரோட not out, அவரோட 41 not out was very very useful. But primary job மறந்துட்டாரோன்னு எனக்கு தோணுது. ஓவர்டன் வந்து 2 விக்கெட், அதாவது சிஎஸ்கே ஜாலிதா. ஓவர்டன் பிள்ளை Jamie Overton 2 for 27. Part time bowler Liam Livingstone, அவர் தான் ரோஹித் அவுட் பண்ணார். ஃப்ரண்ட் லைன் பேட்ஸ்மேனாலாம் அவுட் பண்ண முடியல ரோஹித்தை, பட் பார்ட் டைம் பேட்ஸ்மேன் வந்து பவுலர் வந்து அவுட் பண்ணிட்டாரு. Caught in mid wicket, short mid விக்கெட்லேயே full toss பால் வெளில வந்தார். அண்டர் 19 மேட்ச் கிராஸ் வந்தாச்சு, ஜெயிக்க தான் போகிறோன்னு தெரியும். அந்த ஷார்ட் ஃபுல் டாஸ்னா பாட்டம் எட்ஜில் பட்டு ஷார்ட் மிட் விக்கெட்டில் நல்ல கேட்ச் வர ஆதில் ரஷீத் கோயிங் பேக் பேட் பின்னாடி ஓடி போய் எகிரி குச்சி டப்புட்டு கப்புன்னு பிடிச்சிட்டாரு. பண்ணும்போது கில்லு ரொம்ப நல்லா விளாண்டாரு. 60 ரன்ஸ் அடிச்சார். 134 கிலோமீட்டரில் யார்கார் வருது ஜெமி ஓவர்டனில், அது ஒன்றும் பண்ண முடியாது, க்ளீன் போல்ட் ஆகிட்டார். விராட் கோலி 5 ரனில் அவுட் ஆகிட்டாரு. Not அவுட்டுன்ட்டார் அம்பேரு, காட் பேண்டு, டிஆர்எஸ் எடுத்தாங்க. உடனே எடுத்துட்டார் பிலிப் சால்ட். இல்லை இல்லை அவுட்டு, நான் எனக்கு தெரியும், நான் தான் பிடிச்சேன் அப்படின்ட்டு டிஆர்எஸ் போட்டு பார்த்தா இந்த டெலிவரிங்க அந்த பால் அண்ட் ட்ரிஃப்டட். கோலி கொஞ்சம் குனிஞ்சு பிளாக் பண்ண போனாரா, பால் பயங்கரமாக டேர்ன் ஆச்சு லெக் ஸ்பின்னு. அவர் கூகுளியா லெக் ஸ்பின்னான்னு அவருக்கு புரியல.
கணிக்கிறதுக்குள்ளே அவுட் ஆஃப் ஃபார்ம் இருக்கும்போது இப்படி தான் ஆகும். ஸ்லைட் எட்ஜ் ஆகி ஃபெயிண்ட் எட்ஜ் காமிச்சது. அல்ட்ரா எட்ஜில் ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள். கிளியர் ஸ்பைக் தெரிஞ்சது. So out. Adil Rashid இப்படி தான் முக்கியமான ஒரு விக்கெட் எடுத்துகிட்டு போயிடுவார். சூரியகுமார் யாதவ் எடுத்தார் அப்படி தான் செமிஃபைனலில் வேர்ல்டு கப்பில் 2022ல் சொல்கிறேன். Typical leg spinners delight. Leg spinners always wicket taker. I tell you, main wicket. Fourth time கோலியை இவர் அவுட் பண்ணாருன்னா எஸ் சம் ஸ்டஃப்னு அர்த்தம். ஸ்ரேயஸ் ஐயர் ஆல்சோ ரொம்ப நல்லா விளையாண்டார். 44. கன்ஃபியூஷன், ரன் அவுட் ஆனது. எஸ் நோ எஸ் நோன்னு கூட இல்லை, ரன்னே இல்லை அங்கே first of all. And Axar glance பண்ணார் லெக் சைடில். ஸ்ரேயஸ் குடுகுடுன்னு பேக் பண்ணி முக்கா பிரிட்ஜ் வரைக்கும் போயிட்டார். Axar sent him back. Run இல்லை தான், பட் இங்கே நான் சொல்கிறேன் தெரியுங்களா, பேட்ஸ்மேன் இருந்தால் ஈஸியாக அந்த ஐ கான்டாக்டில் உங்களுக்கு செட் ஆயிருக்கும். இந்த திடீர்னு இவர் கூட பேட்டிங் பண்ணும்போது இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகும். அதனால தான் அவர் ரன் அவுட் ஆகிட்டார். Anyway, run out is run out. But match அதுக்குள்ளே கிராஸ்பில் வந்து ஜெஷ்வால வேறு ட்ரா பண்ணிட்டாங்க விராட் கோலி ஃபிட் இன் பண்ணணுன்னு. அதுக்கு வேறு கிரிட்டிசிசம் ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ரோஹித் செல்ஃபிஷ், அவர் தான் உட்காந்துருக்கணும், அப்படி ஆகும் இப்படி ஆகும். இப்போ பாருங்கள், எல்லா எதிர் டீம் எல்லாம் இப்போ பயப்படுவாங்க. மார்க் வுட் மாதிரி ஸ்பீடு 150 ஸ்பீடெல்லாம் போட்டு ஈஸியாக கண். நைத்தே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஐபிஎல் ஒரு விட்டுட்டு போயிட்டா என்ன ஆகும்னு ரிட்டையருக்கா. யார் ஒருத்தர் பேக் ஃபுட்டில் போய் புல் ஷாட் ஹுக் ஷாட் பண்ணுறாங்களோ கரெக்டாக அவங்க எல்லா ஷாட்ஸும் விளையாட முடியும். Form is temporary, class is permanent. Most of the batsman ஒன்று டக் பண்ணுவாங்க பவுன்சர் போட்டால், இல்லைனா நான் வந்து பால் வெல் லெஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் ஒண்டி தான் கனெக்ட் பண்ணுவார் கரெக்டாக. 10 டைம்ஸ் கனெக்ட் பண்ணால் 9 டைம்ஸ் கனெக்ட் ஆகும். That means ஃபார்முக்கு வந்துட்டாருன்னு அர்த்தம். KL ராகுல் ஃபெயில்டு அகைன். மேபி ரிஷப் பந்த் ரெடி ஆகலாம்னு நினைக்கிறேன். கீப்பர் ஸ்பாட்டுக்கு சொல்கிறேன். லெஃப்டிக்கு லெஃப்டி ஆச்சு, எவ்வளோ சேர்ந்த கேஎல் ராகுலுக்கு கொடுக்குறது. மாஸ்டர் கிளாஸ் பை rohitsharma தான் சொன்னோம். 32வது 100. இவருக்கு முன்னாடி சச்சின் டெண்டுல்கரும் விராட் கோலி மட்டும்தான் ஜாஸ்தி 100 அடிச்சது. Under pressure Rohit Sharma finds a way how to score runs and how to come into forms. One day international பற்றி அவர் கவலையே இல்லை. நான் ரெக்கார்டு இப்போ சொன்னேன் இல்லையா, டவுட் இருந்தால் போய் பாருங்கள். Record will never lie, stats will never lie. 100 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இந்த ரெக்கார்டு அப்படி தான் இருக்கும். எனிவே, இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போயிடுச்சு. பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். போய் பார்த்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.